எல்லாருக்குமே வந்துட்டு இடுப்பு வலி, கைவலி, கால் வலி, குதிங்கால் வலி, குட்டி குட்டி ஜாயின்ஸும் எனக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா ஜாயிண்ட் பெயின் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அதனால இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அட்லீஸ்ட் ஃபுட்லையாவது டாப் டென் ஆர்த்தோ ஃபுட் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் சூப்பர் ஃபுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட உணவில் ஆன் ரெகுலர் பேசிஸ் சுத்தமான நெய்யை சேர்த்துக்கோங்க. நெய் அவ்வளோ ரொம்ப நல்லது. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க நமக்கு வந்துட்டு நம்ம ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸுக்கு, பெயினுக்கு எல்லாமே வந்துட்டு நெய்யும் பட்டரும் ரொம்ப நல்லதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் இன்னும் ரொம்பவே இன்னும் என்ஹான்ஸ்டான ஒரு ஃபுட்டுன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லெண்ணெய் அவ்வளோ நல்லதாக இருக்கும் நம்மளோட ஜாயின்ட்ஸுக்கு. அதாவது இந்த ரெண்டுக்கும் நடுவில் இது ஒரு ஜாயிண்ட், இது ஒரு ஜாயிண்ட், இது ஒரு ஜாயிண்ட், இங்கே இங்கெல்லாம் இருக்குல்ல ரெண்டு எலும்பு சேர்ற இடம் எல்லாமே ஜாயின்ட்ஸ் தான். இந்த மாதிரி அத்தனை ஜாயிண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வலுவை கொடுக்கறது வந்துட்டு நல்லெண்ணெய் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம ஹாஸ்பிட்டலில் வர பேஷண்ட்ஸுக்கு அவங்களுக்குன்னு ஒரு டயட் நான் கஸ்டமைஸ் பண்ணும்போது ஒவ்வொரு நோய்க்கு வந்துட்டு ஒவ்வொரு எண்ணெய்கள் கொடுப்போம். ஒரு சிலவங்களுக்கு தேங்காய் எண்ணெய் சாப்பிடுங்க, ஒரு சிலவங்க நெய் சாப்பிடுங்க, ஒரு சிலவங்க வந்துட்டு பட்டர் எடுங்க, ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு விளக்கெண்ணெய் எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எப்பவுமே வந்துட்டு ஆர்த்தோன் வந்து